வாங்க பேசலாம் உறவுகளே. நாங்கள் தான் உங்கள் Dhiya Ragav. இன்றைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனம் திறந்தால் கனம் குறையும். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுல தேவையில்லாததெல்லாம் உள்ளார வச்சு பூட்டி வச்சிருப்போம். அதெல்லாம் திறந்து விட்டோம்னா, யார்கிட்டயாவது நம்மளுடைய கஷ்டங்கள சொல்லி அழுதா, அந்த மனசுல உள்ள பாரம், அதாவது கனம்லாம் குறைஞ்சிரும். ஸோ வந்து நல்லா இருக்கு. நானா யோசிச்சேன். யோசிச்சு தான் அந்த டைட்டில் வச்சிருக்கேன். பாலா அண்ணாவா தான் இருக்கும். யார் அந்த ஃபர்ஸ்ட் நபர்? ராஜ்மோகன். ராஜ்மோகன் அண்ணா, மகிழ்ச்சி சகோதரி வணக்கம். வணக்கம் அண்ணா, வாங்க. இன்னைக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்திருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கல்யாண சுந்தரம் அண்ணா வாருங்கள். வணக்கம் லதாம்மா. வணக்கம் வணக்கம். நலம். நீங்க நலமா? எப்படி இருக்கீங்க அண்ணா? மதிய உணவு சாப்பிட்டாச்சா அனைவரும்? ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கீங்க. நீங்க வந்திருக்கீங்களா? நான் இப்போ ஒரு பத்து நாளா தொடர்ந்து வர்றேன். கலைவாணி சிஸ் வாருங்கள். ஹாய் ஹாய்டா. Good afternoon. Good afternoon sis வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து ராஜ்மோகன் அண்ணா வந்துட்டாங்க. நான் நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். இல்லைன்னா பாலா அண்ணா வருவாங்க எப்பயுமே. இன்னைக்கு அண்ணா முந்திக்கிட்டாங்க. பாபா பாப்பா நலமா? அனைவரும் நலம் அண்ணா, நலம். அங்கு எல்லோரும் நலமா? எப்போதும் பாசிட்டிவ் நினைத்தால் நன்றாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா. எஸ். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான், என்ன விதைக்கிறோமோ அதுதான் வளரும். அது மாதிரிதான். நான் நலம்டா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? அனைவரும் நலமாடா? அனைவரும் நலம் சிஸ், நலம். சாப்பிட்டேன். உம் சாப்பாடு சாம்பார், ஆஹ் பீக்கங்காய் பொரியல். மன்ராஜ் அண்ணா வாருங்கள். மதிய வணக்கம் அண்ணா. சாப்பிட்டாச்சா? உங்க வீட்டில் என்ன சமையல் சிஸ்டர்? இப்பதான் சொன்னேன். பாவா டியூட்டி போய் விட்டாரா? போயிட்டாங்க அண்ணா, போயிட்டாங்க. வேலைக்கு போயிட்டாங்க. நேத்தா லீவு, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க.
கட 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 கடன்னு சாட் பண்ணுங்கள். நான் அப்படியே இருக்கேன். எனக்கு கட கட கடன்னு படிச்சாதான் நல்லா இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு வாருங்கள். நமது உறவினர்கள் அனைவரும் மதிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. Kalaivani sis super sis super. Hi, how are you? நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? காட்ஸ் வேர்ட் எப்படி இருக்கீங்க? ஹாய் வாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ வேன்சஸ் ஷார்ட்ஸ் வீடியோ வாருங்கள். ஹாய். பாப்பா ஸ்கூல் போயாச்சா? ப்ரோ வேலைக்கு போயிட்டாரா? ரெண்டு பேருமே போயிட்டாங்க சிஸ், போயிட்டாங்க. அண்ணா நல்லா இருக்காங்களா? ஹலோ அத்தை, how are you? Deepak யார் அந்த தீபக்? நல்லா இருக்கும் தீபக். நீங்க எப்படி இருக்கீங்க? தீபக் எந்த ஊரு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. சம்பத் வாருங்கள். மாலை வணக்கம் தங்கச்சி, சூப்பர். இது இப்பதான் உங்களுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். போன் போட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சேன்னு கேட்பீங்கன்னு வீட்டுக்கு வா அப்படின்னு அந்த ப்ரோக்ராம் பார்த்து சூப்பர் தங்கச்சி.
வாழ்க உடன், வாழ்க உடன். நாம் அமர்ந்திருக்க இந்த இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றல் திரும்பட்டும்.
அச்சோ, ஒரே ஒரு நிமிஷம்.
வாழ்க உடன், வாழ்க உடன், வாழ்க உடன்.
அதுக்குள்ள ஒரு அர்ஜென்ட் ஃபோன் கால்ஸ் வந்துருச்சு. எனக்கு டெய்லி இதே ஒரு இது. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். அத்தை, I am from Bangalore. பெங்களூரா? Super super super. Gautham வாருங்கள். ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய். நல்லா இருக்கி இருக்காங்கடா. ஆஃபீஸ் போயாச்சா? நல்லா இருக்காங்கடா, ஆஃபீஸ் போயாச்சு. Okay okay sis, okay, super super. இனிய மதிய வணக்கம் மணப்பாறை மேடம், எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எங்க மாமா காணோம்? மாமா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. சாப்பிட்டோம், நல்லா இருக்கோம் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? சிரித்த முகம் பார்க்கும்போது எனக்கு மங்களகரமாக இருக்கிறது சகோதரி. சூப்பர் அண்ணா, thank you. Rajmohan Anna, thank you Anna. S S hair breakfast sambar சாப்பிட்டாச்சு. Your smile so cute, thank you, ரொம்ப நன்றி. அப்படியா முத்தையா, thank you thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும், வாசம் நல்லா இருக்கும். ஒரே நிமிஷம் எல்லாரும் அப்படியே இருங்க, போயிடாதீங்க. ஒரே ஒரு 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 ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க எனக்காக ப்ளீஸ், யாரும் போயிட வேணாம்.